சமாளிக்க முடியாத ஒரு சங்கடமான சூழல் என் வாழ்க்கையில இன்னைக்கு நினைச்சு பார்த்தாலும் அதை எப்படி கடந்து வந்தேனே தெரியல அப்படின்னா எந்த நிகழ்வு டக்குன்னு ஞாபகம் வருது?
நிறைய இருக்கு. ஆனால் பழச கிளற வேணாம் அப்படின்னு மறக்கிற ஸ்டேஜில் இருக்கேன். மரியாதை இருக்காது, காசு கொடுக்க மாட்டாங்க. அதை வெயிட் பண்ணி வாங்குறதே என்னால் இன்ன வரைக்கும் மறக்க முடியாது. ஈவன் 3 நாள் முன்னாடி கூட வெயிட் பண்ணி தான் வாங்கினேன். 1.5 மணி நேரம் அவங்க வந்துட்டு அப்படின்னு தான் கூப்பிட்டாங்க. அது எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது. வேலை செய்கிற வரைக்கும் நல்லா இருந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் இருந்தாலும் வேலைக்காரங்கன்றதை அவங்க அந்த டைம் சொல்லி காமிச்சாங்கன்றது எனக்கு இப்போவும் புரிஞ்சிச்சு. என்ன பேரை நீ எடுத்த, அந்த மரியாதையை நீ மாத்துற அளவுக்கு நீ இன்னும் வளரணுன்றது எனக்கு அந்த டைம் தோணுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப அழுதுருக்கேன், சாப்பிடாம இருந்திருக்கேன், சூசைடிக்கல் தாட்ஸ் எல்லாம் வந்தது. அதெல்லாம் ஓவர் கம் பண்ணதுனால தான், அந்த ஸ்ட்ரகிளை தாண்டினதுனால தான் இந்த இடம் அப்படின்றத ஈஸியாக சம்பாதிக்கிற மாதிரி தோணிடுச்சு. இந்த கஷ்டம் பார்க்காம இருக்க மாதிரி தோணிடுச்சு. அது ஒரு ஜென்யூன் ஆன்சர் மனசுலேருந்து சொல்கிறேன். செகண்ட், செலிப்ரிட்டிஸோட ஏன் ஒர்க் பண்ணலன்னா பெருசாக காசு வராது.
அப்படி வெளிப்படையா உண்மையை ஒத்துக்கிறீங்க.
அதனால
தெரிஞ்சுக்கிறீங்க. நாளைக்கெல்லாம் நீங்க பெரிய ஆர்டிஸ்ட் ஆனா செலிபிரிட்டிலாம் கூப்பிட்டா பேமெண்ட் வந்தா வருவேன், இல்லைண்டாக்கா வேற ஆள் பார்த்துக்கிறங்கன்னு சொல்லியிருக்கோம்.
ஆமாம், அதனால எனக்கு லைஃப்ல இருந்த ஒரு பெரிய ஆம்பிஷனே குழந்தை பெற்று வளர்க்கணும் அப்படின்றது. ஸ்கூல் டேஸில் மேக்கப் ஆர்டிஸ்ட் கிடையாது.
ஸ்கூல் டேஸ்ல குழந்தை பெற்று வளர்க்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லையா?
ஸ்கூல் டேஸில் எல்லாரும் ஆம்பிஷன் என்னன்னு கேட்பாங்கல்ல, பூ என்ன பண்ணணும்னு. நான் குழந்தை பெற்றுக்கணும் வளர்க்கணும் அப்படின்றது. டென்ஷனாக கிளைண்ட் கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது கூட நீ என்னோட குழந்தைங்க வந்தாங்கன்னா 2 minutes 2 minutes இப்படியே சொல்லுவேன். 2 minutes 2 minutes அவங்களே போயிடுவாங்க. அப்யூஸ் இல்லை, அது நம்ம கண்டிப்பாக அதை நம்ம சொல்லி தான் ஆகணும். வேர்பல் அப்யூஸுமே கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு லீலா பேலஸில் ஒரு இவெண்ட் போயிருந்தேன். நான் மேக்கப் பண்ணிட்டு பார்த்து எல்லாரையும் டச் பண்ணிட்டு என்னையும் வந்து டச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காரு, சிரிச்சுட்டே நிற்கிறாரு. ஆப்வியஸ்லி எனக்கு தெரியுது அவர் வந்து என்கிட்ட என்னை புல் பண்ணுறாரு, என்னை இது பண்ணுற ட்ரை பண்ணுறாரு அப்படின்னு நான் பார்த்துட்டு கோவம் வந்துச்சு. மனசுக்குள்ள நல்லா திட்டி திட்டிட்டு நிமிந்து, நான் இங்கே மேக்கப் பண்ணிட்டு இருக்கேன், நிமிந்து ஓகேங்க சார் டைம் இருந்தால் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடந்தும் வர முடியாது, அதட்டவும் முடியாது. அந்த இடத்துல கம்முன்னு இருந்துதான் ஆகணும். இதை நான் ஹேண்டில் பண்ணியிருக்கேன், நான் பார்த்துருக்கேன். இதுக்கு வந்து பதிலே இல்லை அண்ட் இதுக்கு ஒரு முடிவும் இல்லை. எப்படி சத்தமே போடாமல் பேசுறீங்க, கோவமே வராதானா? இல்லைங்க நான் கொஞ்சம் ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங்காக இருக்கேங்கன்னு சொல்கிற அளவுக்கு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
எந்த துறையிலும் ஒரு உச்சம் தொடணும்னா அதுக்கு பல தியாகங்கள் செய்ய வேண்டியிருக்கு. அது நீங்க நிறைய செஞ்சிருக்கீங்க. இன்னொன்னு இருக்கு ashmitha, தியாகம் எந்த அளவுக்கு ஒரு துறையில மேல போறதுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு நம்ம அவமானங்களை சந்திக்கிறதும் ஒரு பெரிய முக்கியம்.
எதிர்பாராத இடத்துல போய் சமாளிக்க முடியாத ஒரு சங்கடமான சூழல் என் வாழ்க்கையில இன்னைக்கு நினைச்சு பார்த்தாலும் அதை எப்படி கடந்து வந்தேனே தெரியல அப்படின்னா எந்த நிகழ்வு டக்குன்னு ஞாபகம் வருது?
நிறைய இருக்குது. ஆனால் பழச கிளற வேணாம் அப்படின்னு மறக்கிற ஸ்டேஜில் இருக்கேன். நிறைய என்னென்னா, ஒர்க் பண்ண இடத்துல மரியாதை இருக்காது, காசு கொடுக்க மாட்டாங்க. அதை வெயிட் பண்ணி வாங்குறதே என்னால் இன்ன வரைக்கும் மறக்க முடியாது. ஈவன் 3 நாள் முன்னாடி கூட வெயிட் பண்ணி தான் வாங்கினேன். 1.5 மணி நேரம். அவங்க வந்துட்டு அப்படின்னு தான் கூப்பிட்டாங்க. அது எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது. வேலை செய்கிற வரைக்கும் நல்லா இருந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் இருந்தாலும் நம்ம வேலைக்காரங்கன்றதை அவங்க அந்த டைம் சொல்லி காமிச்சாங்கன்றது எனக்கு இப்போவும் புரிஞ்சிச்சு. என்ன பேரை நீ எடுத்த, அந்த மரியாதையை நீ மாத்துற அளவுக்கு நீ இன்னும் வளரணுன்றது எனக்கு அந்த டைம் தோணுச்சு. அது எல்லாமே சின்ன சின்ன விஷயமா இருக்கலாம். ஆன்லைன் ட்ரோலிங் வேணால் சொல்லலாம். அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி வர்றது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. 27, 28, 30 வயசு வரைக்கும் கஷ்டமாக இருந்தது. 30 வயசு கிராஸ் பண்ண பெருசாக ஏதோ சாதிச்ச மாதிரி ஆயிடுச்சு. 2 வருஷமாக ஆன்லைன் ட்ரோலிங்க்கு ஈடு கொடுக்கறது கிடையாது, அதுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கறது கிடையாதுன்னு சொல்லலாம். அதுதான் என்னால் மறக்கவே முடியாதது, நான் ஸ்ட்ரகிள் பண்ண மேஜரான விஷயம்னு சொல்லலாம். 30 வயசுக்கு அப்புறம் என்னன்னா, இதெல்லாம் பார்க்கலனா நீ இன்னும் பெட்டர் பர்சனாக, ஸ்ட்ராங்கான பர்சனாக மாறி இருக்க மாட்டே இல்லை, அதெல்லாம் உனக்கு கடவுள் கொடுத்த ஒரு லேர்னிங் ப்ராக்ரஸ்ன்னு நினச்சிக்கிட்டேன் நான் இப்போ யோசிக்கும் போது. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப அழுதுருக்கேன், சாப்பிடாம இருந்திருக்கேன், சூசைடிக்கல் தாட்ஸ் எல்லாம் வந்தது. அதெல்லாம் ஓவர் கம் பண்ணதுனால தான், அந்த ஸ்ட்ரகிளை தாண்டினதுனால தான் இந்த இடம் அப்படின்றத வளரும் போது, மூளை வளரும் போது, வயசு வளரும் போது தெரிஞ்சுக்கிட்டேன்.
நிச்சயமா மனுஷ வாழ்க்கையில ஏதாவது ஒரு குறை இருக்கணும், இருந்துட்டு போதே இப்ப யாரு என்ன கேட்க போற மாட்டேன்.
மற்றபடி வேற எதுவும் அதான் அதான் அதான்.
இந்த வெளிநாட்டு பயணம்னு ஒண்ணு இருக்கு ashmitha. இப்ப நீங்க உங்களோட இன்ஸ்டாகிராமை நாங்க தொடர்ந்து பார்க்குறோம், சமூக ஊடகத்துல உங்களை பின்தொடர்றோம். நீங்க எந்த பெரிய பிராண்டு கூடயும் கொலாப் பண்ற மாதிரி எங்களுக்கு தெரியல. பெரிய செலிபிரிட்டிஸை வச்சு அவங்க மூலியமாவும் வளர்ந்ததா தெரியல. அதனாலதான் நீங்க செலிபிரிட்டியா இருக்கீங்களோன்னு எங்களுக்கு தோணுது. இந்த வளர்ச்சிக்கான ரகசியம் என்ன? ஏன்னா பொதுவாகவே யாரையாவது சார்ந்து உயரணும், இல்லை யாராவது உயர்ந்தவங்க கூட இருந்து நம்ம வெளிப்படுத்திக்கணும். அப்படி எதுவுமே பண்ணாம நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னா அதுக்கான ரகசியம் நீங்க எதை நினைக்கிறீங்க?
பிராண்டோட ஏன் பண்ணுறது இல்லைன்னா, எனக்கு டீச்சிங் ரொம்ப பிடிக்கும், அது மனசார பண்ணுறேன். பிராண்டோட பண்ணால் அந்த பிராண்டை மற்றவங்களுக்கு விற்கணும், நான் வர என் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட விற்கணும். இல்லைன்னா அந்த பிராண்டை வச்சு இது சூப்பர் பிராண்டு வாங்குங்கன்னு சொல்லணும். அது எனக்கு ஃபோர்ஜரி பண்ணுற மாதிரி ஃப்ராடலண்ட் ஒர்க் அது. நான் அதனால் பிராண்டோட கொலாப் பண்ண மாட்டேன். இன்ன வரைக்கும் இருக்கிறதுலையே நம்ம ஊரில் ஃபேமஸான பிராண்ட் எல்லாம் மெயிலில் அப்படியே இருக்குது. நிறைய பேங்க்லேருந்து எல்லா செக்டாருமே வெயிட் பண்ணுறாங்க. நான் ரிப்ளையே பண்ண மாட்டேன். சம்பாதிக்கலாம், அதுலேயும் ஒரு 1 லட்ச ரூபா தாங்க, 2000 ரூபாய் தாங்க, இல்லை 20,000 ரூபாய் தாங்க, எது வேணால் நம்ம கேட்கலாம். அதை வாங்கிட்டேன்னா என் ஒர்க்குக்கு, என் தொழிலுக்கு நான் பண்ணுற துரோகம் மாதிரி எனக்கு தோணும். அதனால நான் பிராண்டோட கொலாப் பண்ணுறது கிடையாது. அது ஒரு மேஜர் விஷயம். அது மெயினாக காஸ்மெட்டிக் பிராண்ட்ஸோட பண்ணவே மாட்டேன். அது எனக்கு இல்லை. ஏன்னா எனக்கு அது இல்லாமல் அது ரொம்ப ஈஸியாக சம்பாதிக்கிற மாதிரி தோணிடுச்சு. இந்த கஷ்டம் பார்க்காம இருக்க மாதிரி தோணிடுச்சு. அது ஒரு ஜென்யூன் ஆன்சர் மனசுலேருந்து சொல்கிறேன். செகண்ட், செலிப்ரிட்டிஸோட ஏன் ஒர்க் பண்ணலன்னா, பெருசாக காசு வராது.
அப்படி வெளிப்படையா உண்மையை ஒத்துக்கிறீங்க.
அதனால
தெரிஞ்சுக்கிறீங்க. நாளைக்கெல்லாம் நீங்க பெரிய ஆர்டிஸ்ட் ஆனா செலிபிரிட்டிலாம் கூப்பிட்டா பேமெண்ட் வந்தா வருவேன், இல்லைண்டாக்கா வேற ஆள் பார்த்துக்குங்கன்னு சொல்லிடணும்.
ஆமாம், அதனால இப்போ ப்ரைடுக்கு போயிட்டேன்னா ஒரு 2-3 ஹவர்ஸில் வந்து டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுறது மாதிரி அங்கே இருக்காது. அவங்களோட டைமுக்கு ஏற்ற மாதிரி நான் வெயிட் பண்ணணும்லாம் இருக்கும். அப்போ எனக்கு அடுத்த வேலை கெட்டு போகும். அதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு வர ஆப்பர்ச்சுனிட்டியை நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். அண்ட் நான் பண்ணுற அந்த ஹார்ட் ஒர்க் அந்த டைமுக்கு வேல்யூ இல்லை. ட்ரை பண்ணியிருக்கேன் ஒர்க் பண்ணுறதுக்கு, பட் செட் ஆகலை எனக்கு. அதுதான் ரீசன்.
நிச்சயமா ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ல ஒரு 10,000 ஃபாலோவர்ஸ் வச்சுட்டாலே பல்லு விளக்குற ப்ரெஸ்ல இருந்து படுத்து தூங்குற பெட்டு வரைக்கும் எல்லாத்தையும் கொலாப்ல போட்டு குதூகலமா இருக்கு. உங்க மத்தியில நீங்க அவ்வளோ ஃபாலோவர்ஸ் வச்சுட்டு நீங்க நான் கொலாப் பண்ண மாட்டேன், அது பண்ணா என் தொழிலுக்கு நான் செய்கிற துரோகம் மாதிரி இருக்குன்னு நீங்க சொல்றப்போ அது ரொம்ப ரொம்ப வியப்பா இருக்கு. என்னைக்கு நான் ஒரு பிராண்டா மாறணும் அப்படிங்கிறத முடிவெடுத்தீங்க?
எதுவுமே முடிவெடுக்கல. நேர்மையாக வேலை பார்க்கணும்னு மட்டும் தான் நினச்சேன். அதுவாக உருவாச்சு, அவ்வளோதான். வேறு அதுக்கு ஷார்ட்கட்ஸு ஆன்சரு இல்லை சமாளிக்கிற ஆன்சர்லாம் இல்லை. நான் நேர்மையாக இந்த நிமிஷம் வரைக்கும் வேலை பார்க்குறேன். அதனால அதுவாக வளர்ந்துக்கிட்டே போகுது என் பிராண்டோட பேர். அண்ட் மோர் ஓவர் எல்லாரும் இந்த 8 ஹவர்ஸ் தூங்குவாங்க, 9 ஹவர்ஸ் தூங்குவாங்க. நான் 8 ஹவர்ஸ்க்குள்ளேயும் என் பேக் எண்ட் பிரெயினில் வேலை ஓடிட்டே இருக்கும். எழுந்து நைட்டு என் டீமுக்கெல்லாம் மெசேஜ் போடுவேன். நானே நாளைக்கு இந்த வேலை பண்ணணும்னு எழுதி வச்சுட்டு தூங்கிடுவேன் எழுந்திருக்கும் போதெல்லாம். அதனால நான் எப்பவுமே சொல்லுவேன், நான் தூங்கும் போது கூட வேலை செய்கிறேன். எனக்கு அப்பப்போ இப்போ தான் இந்த மாதிரி பண்ணும் போது தான் தெரியும். அது எனக்கு நான் இந்த பிராண்டை இப்படி தான் உருவாக்கியிருக்கேன், நான் அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுத்துட மாட்டேன், விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அது ரொம்ப பிடிச்சி பண்ணுறேன். அதுதான் இது எல்லாத்தையும் விட பிடிச்சி பண்ணுறேன். அது அப்படியே வந்துடுச்சு.
தூங்காம வேலை செய்யறவங்களை கேள்விப்பட்டிருக்கேன், தூங்கிக்கிட்டே வேலை செய்யறவங்களை இங்கேதான் கேள்விப்படுறேன். இது ரொம்ப ஆச்சரியமா வியப்பா இருக்கு. தூங்கிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு உங்களை பிரச்சனை கிடையாது, நீங்க திடீர்னு 2 மணிக்கு மெசேஜ் எடுத்து உங்க ஸ்டாஃப் வந்துருச்சு, ஆஹா என்னன்னு தெரியலையே, ஏமா அந்த மஞ்சள் கலர் லிப்ஸ்டிக் எடுத்து உள்ள வச்சியா, அடி பாவி, 12 மணிக்கு கேட்கிற கேள்வி பாருங்க எவ்வளவு வன்மத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவங்க கூட. அது மாதிரி அவங்க பயந்து பரவாயில்ல, அதனால ஒரு தப்பு கிடையாது, உண்மைதான்.
இல்லை, உண்மைதான் உண்மைதான். அவங்க சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் வந்து என் மேம் 3 மணிக்கு எழுந்து என்ன மேம் பண்ணீங்கன்னு பார்த்தா அதை அமுச்சிட்டு தூங்கிருக்கீங்க எப்படி மேம் அப்படின்னு கேட்பாங்க. அது அவங்களுக்கு பழகிடுச்சு.
இந்த நைட்டு தூங்கும் போது கூட வேலை ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப இன்னொரு சமயம் பிள்ளைகளை பார்த்துக்கிறதுங்கிறது அதோடைய சிரமங்கள் என்னவா இருக்கு?
அது ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு இது. நான் மல்டிபிள் ரோல்ஸ் ப்ளே பண்ணுவேன். இதுவும் பண்ணுவேன் அதுவும் பண்ணுவேன்ற மாதிரி இருக்கும். இங்கே ரொம்ப இப்படி பேசிட்டாங்க வந்துட்டு ஐ அப்படின்னு சொல்லுவேன் குழந்தைங்கள பார்த்து. எனக்கே
பயந்துட மாட்டாங்களா? முறைச்சிட்டே இருக்கும்போது திடீர்னு அப்படி ஆகிறாதா?
இல்லை, எனக்கே அப்போ கொஞ்சம் பைத்தியம் மாதிரி தான் இருக்கும். அது அவங்களுக்கு இது இவங்களுக்குன்ற மாதிரி பிரித்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். குழந்தைங்களும் என்னோட ஒர்க்குக்கு என் ஒர்க்கை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சின்ன வயசுலேருந்தே. ஒரு வாட்டி என் குழந்தைகிட்ட 10 மாதம் அவகிட்ட close your eyes, close your eyes சீரியஸாக சொல்லிட்டு இருந்தேன். மாடல்ஸ் கிட்டலாம் close your eyes, close your eyes சொல்லுவேன். அவகிட்டையும் சொல்லிட்டு இருந்தேன். அதுலேருந்தே எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகே இப்படி தான் நான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால
அஷ்மிதாவா இருக்கிறது கஷ்டம் கிடையாது, அஷ்மிதாவின் குழந்தைகளாக இருப்பது தான் ரொம்ப கஷ்டம். 12 மணிக்கு ஏய் உதட்ட ஒழுங்கா வையினா புள்ள என்ன செய்யும் பாவம். புரியுது.
கரெக்ட். அதை ஈஸியாக பேலன்ஸ் பண்ணேன். எனக்கு லைஃப்ல இருந்த ஒரு பெரிய ஆம்பிஷனே குழந்தை பெற்று வளர்க்கணும் அப்படின்றது. ஸ்கூல் டேஸில் மேக்கப் ஆர்டிஸ்ட் கிடையாது.
ஸ்கூல் டேஸ்ல குழந்தை பெற்று வளர்க்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லையா?
ஸ்கூல் டேஸில் எல்லாரும் ஆம்பிஷன் என்னன்னு கேட்பாங்கல்ல, பூ என்ன பண்ணணும்னு. நான் குழந்தை பெற்றுக்கணும் வளர்க்கணும் அப்படின்றது என் ஆசை அப்படின்னு சொல்லுவேன்.
டீச்சர் 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது என்ன ஆக போறீங்க?
ஆமாம்,
நான் அம்மா ஆக போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
அந்த அளவுக்கு சொன்னதில்லை வெளியெல்லாம் யார்கிட்டயும். பட் ஆனால் அது ரொம்ப பிடிச்ச விஷயம். இது தெரியாம அதுவா பிடிச்சிக்கிச்சு.
பெண்மையின் முழுமையே தாய்மை தானே, அதனால அது அழகுதான். ஆனா அது உங்களுக்கு ஒரு பெரிய
இது ரெண்டுமே எனக்கு பிடிக்கும், ஈக்குவலி பிடிக்கும். எதையுமே கொஞ்சம் கம்மி ஜாஸ்தின்னு கிடையாது. டென்ஷனாக கிளைண்ட் கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது கூட என்னோட குழந்தைங்க வந்தாங்கன்னா 2 minutes 2 minutes இப்படியே சொல்லுவேன். 2 minutes 2 minutes அவங்களே போயிடுவாங்க. ஓகே,
எப்படி இன்னொரு 25 2 மினிட்ஸ் அம்மா சொல்லும், எதுக்கு போய் தூங்கிடுவோம் அப்படின்னு அவங்க போய் தூங்கிடுவாங்க.
பட் எனக்கு ரெண்டுமே ஈஸியாக பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும்.
ஒரு செலிபிரிட்டியா நீங்க இருக்கீங்க. நீங்க ரொம்ப எளிய குடும்பத்துல, சேலத்துல ஒரு சாதாரண வீட்டு வாடகை கட்ட முடியாத சூழல்ல பிறந்து வாழ்ந்து இன்னைக்கு நேரம் இல்லாத அளவுக்கு ஓடிட்டு இருக்கிற ஒரு சூழல் வரைக்கும். இந்த இடத்துல பெண்கள் சந்திக்கிற சிக்கல்களா அல்லது பெண்கள் கடந்து போக வேண்டிய அல்லது கடந்து போகாம கண்டிக்க வேண்டிய சிக்கல்களா நீங்க இதெல்லாம் பாக்குறீங்க?
ஆப்வியஸ்லி அப்யூஸ் இல்லை, அது நம்ம கண்டிப்பாக அதை நம்ம சொல்லி தான் ஆகணும். வேர்பல் அப்யூஸுமே கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு லீலா பேலஸில் ஒரு இவெண்ட் போயிருந்தேன். கிளைண்ட் பிரைடுக்கு மேக்கப் பண்ணிட்டு இப்போ என் டீம் கிட்ட சொன்னேன், என் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் மோட்டிவேட்டிங்காக ஒரு ஸ்பீச் கொடுத்தேன். அப்போ அதை சொல்லும் போது சொல்லியிருந்தேன், நான் மேக்கப் பண்ணிட்டு அதை பார்த்து எல்லாரையும் டச் பண்ணிட்டு என்னையும் வந்து டச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காரு, சிரிச்சுட்டே நிற்கிறாரு. ஆப்வியஸ்லி எனக்கு தெரியுது அவர் வந்து என்கிட்ட என்னை புல் பண்ணுறாரு, என்னை இது பண்ணுற ட்ரை பண்ணுறாரு அப்படின்னு நான் பார்த்துட்டு கோவம் வந்துச்சு மனசுக்குள்ள. நல்லா திட்டி திட்டிட்டு நிமிந்து, நான் இங்கே மேக்கப் பண்ணிட்டு இருக்கேன், நிமிந்து ஓகேங்க சார் டைம் இருந்தால் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அது இப்போவுமே எனக்கு என்னென்னா எங்கே எந்த ப்ரொஃபஷனில் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. அதை கிராஸ் பண்ணி வர்றது ஈஸி கிடையாது, அதை வந்து கண்டிக்கிறதும் ஈஸி கிடையாது. நம்ம ஈஸியாக பேசிடுறோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்தில் எனக்கு இந்த ஆம்பளைங்கன்ற ஒரு மைண்ட் செட்டே பிடிக்காது ஆக்சுவலாக சொல்லணும்னா. அவ்வளோ. அதனால தான் நான் பெண்கள் சார்ந்த ஒரு ப்ரொஃபஷனை சூஸ் பண்ணேன். என்கிட்ட 99.9% கேர்ள்ஸ் மட்டும்தான் வேலை பார்க்குறாங்க. அதுவும் ஏதாவது பிரச்சனையில் ஃபேமிலியில் இஷ்யூஸ் இருக்கவங்கள என் கூடவே நான் வச்சுப்பேன். ஏன்னா நான் அவங்கள பார்த்துப்பேன் அப்படின்றதுனால அதெல்லாம் நான் பண்ணுவேன். அதுவும் இந்த அப்யூஸ்ன்னு ஒரு விஷயம் சொல்லிட்டாங்கன்னா அவங்கள விடாமல் பிடிச்சி வச்சுப்பேன், நான் பார்த்துப்பேன், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
கடந்தும் வர முடியாது, அதட்டவும் முடியாது. அந்த இடத்துல கம்முன்னு இருந்துதான் ஆகணும். இதை நான் ஹேண்டில் பண்ணியிருக்கேன், நான் பார்த்துருக்கேன், என் டீமும் பார்த்துருக்காங்க, என்னோட ஸ்டூடெண்ட்ஸும் பார்த்துருக்காங்க, சொல்லியிருக்காங்க, நான் கேட்டிருக்கேன். இதுக்கு வந்து பதிலே இல்லை, அண்ட் இதுக்கு ஒரு முடிவும் இல்லை.
நான் ashmitha வந்து நான் எப்படி யோசிச்சேன், ashmithaட்ட ஒரு ஆண் வந்து கடைசியாக என்னையும் டச் பண்ணுங்க உடனே இங்கே வாங்கட்டும் சப்புன்னு அரைஞ்சு டச் நல்லா இருந்துச்சா அப்படின்னு கேட்பீங்களோன்னு நினைச்சேன். இது என்ன சொல்யூஷன் நினைக்கிறீங்க? என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா ஓவரா பேசிட்டே இருக்கீங்க. ஒரு நாள் லிப்ஸ்டிக்ல எலி பேஸ்ட்டை கலந்து வாயில தடவி விடுறேன்டா உங்களுக்கு, அப்படி ஏதாவது யோசிச்சதுண்டா?
அந்த மாதிரிலாம் பெருசாக கிளைண்ட் கிட்ட இல்லை. இந்த ஒரு ஒன்று ரெண்டு அப்படி வந்துட்டு வந்துட்டு போகும். அதை அப்படியே வந்து கண்டுக்காம நம்மளும் பேலன்ஸ் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கோம். அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டதும் இல்லை, எதிர்த்து பேசினதும் இல்லை. அந்த இடத்துல ஒரு பிட் ஆஃப் ஆன்சரை கொடுக்குற மாதிரி பேலன்ஸ் பண்ணுறோம். பட் என் ப்ரொஃபஷன் நான் பெண்களோட நிறைய இருக்கிறதுனால எனக்கு பெருசாக தெரியலை. பட் நிறைய ப்ரொஃபஷன் மேன் டாமினேஷனில் இருக்க ப்ரொஃபஷன்லாம் கொஞ்சம் கஷ்டம், ரொம்பவே கஷ்டம்.
பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரம், ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்ங்கிறது எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப ரொம்ப முக்கியம். என்கிட்ட எல்லாருமே கேட்குறது, நீங்கள் எவ்வளோ எவ்வளோ கைண்டாக இருக்கீங்க, ஹம்பிளாக இருக்கீங்க, சாஃப்டாக இருக்கீங்கன்னெலாம் கேட்பாங்க. இது யாரோ தெரியாத என் ஃபாலோவர்ஸ் எல்லாம் வந்து. நான் அப்போது ஏன் அப்படி நான் ஆயிட்டேனா என்னவா இருக்கும்னு நான் யோசித்தேன். அதுக்கு ஒரு பதில் எனக்கு ரீசெண்டாக தான் தெரிஞ்சிச்சு. ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக வாய் மூடிட்டு இருந்துருன்னு நம்மளே சொல்லி போய் வாய் பேசாத, வாய் மூடிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக இருக்கிறதுன்னு மாறியாச்சு. ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட் நம்ம கேரக்டர் பெட்டர்மெண்ட் பண்ணும், நம்மளுக்கு தைரியத்தை அதுவாக கொடுக்கும் அப்படின்றதுலாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கல்வி, செல்வம், வீரம், அதில் வந்து என்கிட்ட கல்வி இல்லை, வீரமும் இல்லை, செல்வம் மட்டும் இருக்குது. ஸோ I can handle it. நான் வந்து என்கிட்ட ஒர்க் பண்ணுற எல்லாருமே ஒரு டிகிரி ஹோல்டர் மினிமம். ஸோ அது வந்து எனக்கு கல்வி அதுவாக நான் எடுத்துக்கிட்டேன். அண்ட் வீரம் இல்லை, பட் இதை என்கிட்ட யாரும் வந்து அப்ரோச் பண்ண மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். ஏன்னா அந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கான காரணம் financial independence. To be frank சொல்லணும்னா இது கொஞ்சம் கெத்தாகவும் இருக்கும், பட் ஹம்பிளாக சொல்கிறேன், ரொம்ப ஹம்பிளாக சொல்கிறேன். ஃபினான்ஷியலி ஒரு பெண் இண்டிபெண்ட்டாக இருந்தால் எல்லாமே தேடி வந்துடும். அண்ட் ஹம்பிள் கைண்டாக இருக்கிறது. எப்படி சத்தமே போடாமல் பேசுகிறீங்க, கோவமே வராதானா? இல்லைங்க, நான் கொஞ்சம் ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங்காக இருக்கேங்கன்னு சொல்கிற அளவுக்கு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு மென்னும் அது ஒரு ஹியூமனுக்கு ரொம்ப முக்கியம் ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங்காக இருக்கிறது. அதனால தான் நான் கிளாஸ் எடுக்கும்போது இண்டிபெண்ட்டாக இருங்க, இண்டிபெண்ட்டாக இருங்கன்னு சொல்லிட்டே இருப்பேன் நான் எல்லாரையுமே.
இல்லை, இது ரொம்ப முரணா இருக்கு எனக்கு. ஏன்னா ஒரு கட்டத்துல நம்ம நிறைய பணம் சம்பாதிக்கிறோம், கையில் நிறைய காசு இருக்குன்னா திமிரு வந்துரும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ரொம்ப ஹெட் வெயிட்டா நடந்துக்குவோம்லாம் சொல்லுவாங்க. ஆனா காசு வந்தா பொறுமை வந்துரும் நீங்க சொல்றது அப்படியா?
பெண்கள் எஸ்பெஷலி. ஆமாம், நான் பெருசாக யாரையும் பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆனதில்லை. என்னை பார்த்து ஏன் நம்மள ரொம்ப திமிர ஆட்டிடியூடாக பேச மாட்டேங்கிறோம் அப்படின்னா, ஓ நம்ம அடக்கி வாசிக்கணுன்றது நம்மளுக்கு அது கொடுத்துச்சு போல இருக்கு, சொல்லி கொடுத்தது போலன்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டோன்னு எனக்கு தோணுச்சு.
எல்லாருக்குமே தெரியும், உங்ககிட்ட கத்துக்க வரவங்க சரி, உங்ககிட்ட இருக்கிற ஸ்டாஃப்ஸும் சரி, ashmitha அண்ணா அவங்க வந்து ரொம்ப ஸ்வீட், ரொம்ப பண்பானவங்க.
இல்லை, மல்டிபிள் ரோல்ஸ்.
ஒர்க் முடியணும்னா கொஞ்சம் சத்தமாக பேசுவேன், அப்படி இருக்கும். பட் மற்றபடி ஹம்பிள் பர்சன், எஸ்.
அங்கெல்லாம் மூஞ்சி அஸ்மிதா ஸ்வீட்னு உடனே வந்து பார்த்தா தானே தெரியும் நாங்கள் வாங்குற அடி அப்படின்னு. இது நான் வந்து பொது வெளியில கேட்குறேன். இப்போ நான் ஒரு சாதாரண நிகழ்ச்சி தொகுப்பாளர், நீங்கள் என்கிட்ட நடந்துக்கிற விதம், உங்கள் ஃபாலோவர்ஸ் கிட்ட சாதாரண திடீர்னு யாரோ வந்து மேம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா ரொம்ப பொறுமையாக அழகாக உட்கார வச்சு அவங்க கிட்ட நிதானமாக பேசுகிற ஒரு நிலை இருக்குல்ல, சமமாக அவங்கள வந்து நீங்கள் நடத்துகிற விதம் இருக்குல்ல, இது எங்கே கற்றுக்கிறீங்க அல்லது இது எவ்வளோ தேவைன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அஷ்மிதாலாம் இல்லை, நான் அஷ்மிதா நீ யாரோ ஒரு அன்னோன், பரவாயில்ல நம்ம ரெண்டு பேரும் ஒன்று தான் நினைக்கிறது இருக்குல்ல, அது எங்கே கற்றுக்கிட்டீங்க?
எல்லாருமே மனுஷங்க தானே. அது ஒன்று தான், வேறு எதுக்கு பதில் இல்லை. நம்மக்கிட்ட வந்து பேசணுன்றது எவ்வளோ பெரிய விஷயம். ஒருத்தங்க வந்து அவங்க டைமை கொடுத்து பேசி அப்ரிஷியேட் பண்ணுறாங்க அப்படின்னா அது ரொம்ப வேல்யூபிள் ஆக்சுவலாக. அதுக்கு நம்ம திரும்ப அதை ரெசிப்ரோகேட் பண்ணி அவங்கக்கிட்ட பேசணும், பதில் சொல்லணும். அதனால நான் கொஞ்சம் டைம் எடுத்து சொல்லுவேன். இதுக்காக ஃப்ளைட்டெல்லாம் விட்டுருக்கேன் பெங்களூர் கிளாஸ் அப்போல்லாம். எல்லாரும் மேம் ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு போங்கன்னு சொல்லி பரவாயில்ல பேசுன்னு பேச ஆரம்பிச்சிட்டேன். ஸோ
இது என்னங்க பெரிய அநியாயமா இருக்கு.
இல்லை, லேட் ஆயிடுச்சு, கிளாஸ் முடிக்க முடியல.
ஃப்ளைட்.
பட் ஹேண்டில் பண்ணிட்டு கொஞ்ச மாதிரியும். அதனால வந்து அவங்கள வேல்யூ பண்ணணுமேனு, தப்பாக நினச்சிடக்கூடாது, சங்கடப்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.